கார்த்திக் வேணுகோபால் அவர் இங்க இங்கதான் கூட்டத்துல தான் இருக்காரு. எங்க இருக்காரு கார்த்திக்? இருக்கீங்களா? கொஞ்சம் வாங்க கார்த்தி, உள்ள வாங்க. எங்க திருப்பூர் மக்களுக்கு ஏதாவது பார்த்தேன், பாட்டி அங்கிருந்து நிக்கிறாங்க. நல்லா இருக்கீங்களாம்மா? சரி, நல்லா இருக்கேங்கம்மா. நான் நல்லா இருக்கேங்கம்மா. திருப்பூருங்களா நீங்க?
ஆமாங்க.
ஆ, நான் இங்கதான் கோயம்புத்தூர் தாங்க.
ஆ சரி.
சரிங்க. படம் பாத்தீங்களா?
ஆ நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குங்க.
பிடிச்சிருக்கா? ஐயோ, ரொம்ப நன்றி.
ஆ ஆ நல்லா இருக்கு.
நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா. சரிங்கம்மா, ஆ எடுத்துக்கலாங்க. நன்றிங்கம்மா. இந்த
சார், இப்போ தமிழ்நாடு ஃபுல்லா படம் வந்து நல்லா வெற்றியை நோக்கி போயிட்டு இருக்குது.
ஆ
நீங்க இப்ப திருப்பூர் வந்திருக்கீங்க.
ஆ
திருப்பூரோட ரெஸ்பான்ஸ் எப்படிங்க சார் இருக்குது?
பயங்கரமா இருக்கு. இங்க இருந்து இப்ப எப்படி வெளில போறதுங்கிறத பத்தி தான் பயங்கர ரெஸ்பான்ஸ். ஃபுல் தியேட்டர் இப்படி எரப்ட் ஆகுதுன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒவ்வொரு ஊரா வந்துட்டு இருக்கோம். திருச்சி நேற்று நைட்டு அப்படி இருந்துச்சு. கோயம்புத்தூர்ல தியேட்டர் உள்ள இருந்து வெளில வர அவ்வளோ கஷ்டப்பட்டோம். இப்ப இங்கிருந்து எப்படி வெளில போறதுங்கிறது யோசிச்சுட்டு இருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்கு.
நம்ம ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நின்று பேசலாம்னு தான் நினைக்கிறோம்.
ஆமா,
ஆனா முடியல. ஏன்னா க்ரௌட் ஃபுல்லா பண்றாங்க. ரெஸ்பான்ஸா சூப்பர் ரெஸ்பான்ஸ். திருப்பூர் வந்து இவ்வளோ நல்லா ரிசீவ் பண்ணுவாங்கன்னு நான் நல்லா ரிசீவ் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். ஆனா ஒரு எக்ஸ்ட்ராடனரியா ரிசீவ் பண்ணாங்க. கிளைமாக்ஸ் கடைசி ஒரு அஞ்சு நிமிஷம் விசில் அடிச்சுட்டே இருந்தாங்க. அதுக்காக தான் அந்த விசில் சத்தம் கேட்கறதுக்காகவும்
இல்ல அதுக்காக தான் வந்தோமே. சரி, கிளைமேக்ஸ் பார்க்கலாம் எப்படி இப்படி எப்படி இருக்குன்னு. மேபி அந்த படம் பார்த்த எமோஷன்ல பயங்கர ஒரு இது இருந்துச்சு. அப்ப பயங்கர பயங்கர ஹாப்பியா இருக்கு.
உங்களுக்கு ஃபோன் பண்ணி பெண்கள்லாம் கூப்பிட்டு பேசுனாங்க.
இல்ல இப்படி பாக்குறதுதான், இதோ இந்த மாதிரி பாக்குறதுதான். வணக்கங்கம்மா. இதோ எல்லாம் வயசானவங்கல இருந்து சின்ன பசங்க குழந்தைங்க வரைக்கும் அப்படி இப்ப இது பண்றாங்க. சந்தோஷமா இருக்கு. இப்ப எல்லாம் குடும்பமா வந்து பாக்குறாங்க. இது பண்ண ஜாலியா போட்டுக்கோ. குடும்பமா வந்து பாக்குறாங்க. இதோ இவன் பாருங்க, இவன் தான் குட்டி ஸ்டார், உங்க திருப்பூரோட ஸ்டார். இவன் இந்த படத்துல வந்து டெபியூ ஆயிருக்கான். ஸோ வந்துட்டு இவன் பேரு த்ரிஷிவ். ஆஹ் என்ன ஏதாவது சொல்றியா? இல்ல, ஓகே.
சார், இப்ப தம்பி மாதிரி புதுமுகங்கள் நிறைய பேர் அறிமுகம் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
முடிஞ்ச அளவுக்கு ஒரு பிளாட்ஃபார்மா இருப்போம், அவ்வளவுதான். எல்லாம் அவங்க திறமை தான். பட்டையை கிளப்பிட்டான் படத்துல. ஸோ நம்ம சும்மா ஒரு இது பிளாட்ஃபார்ம் தான் அமைச்சு கொடுக்க முடியும் நாங்கெல்லாம். அவங்க வந்து திறமைசாலிங்க, அதை டேக் ஓவர் பண்ணிக்கிறாங்க.
சார், இப்போ இனிமேல் திருப்பூர் சார்ந்த படங்கள் எடுக்க வாய்ப்பு இருக்கா சார்?
தமிழ் தமிழ் படம்னாலே எல்லாம் நம்மளே, நம்ம தமிழ்நாடே சின்ன ஊரு.
நிறைய ஊர்கள் சார்ந்த படங்கள் வந்துருச்சு. திருப்பூர் சார்ந்து பெருசா யாருமே பண்ணல.
ஆமா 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 இருக்குதான், பார்ப்போம்.
ஸோ நீங்க உங்க தரப்புல பண்ணுவீங்களா
நம்ம
கதை அமையறத பொறுத்து.
கதை அமைஞ்சுதான், அமைஞ்சா கண்டிப்பா பண்ணணும். நல்ல கதை அமைஞ்சிருச்சுன்னா. பட் இது ஈரோடுல நடக்குது, பக்கத்து எல்லாம் ஒண்ணு தானே, ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர்.
திருப்பூர்
அதோட அனௌன்ஸ்மெண்ட் கூடி சீக்கிரம் வெளியிடுறேன்னா உங்களை எல்லாம் வந்து நேர்ல பார்த்து வந்து சொல்லிட்டே போறேன். ஸோ வந்து அதுக்கு ஒரு தனி ப்ரெஸ் மீட் வச்சிருவோம். ஸோ இப்போதைக்கு நம்ம பிடி சார் வந்து நல்ல பட்டையை கிளப்பிட்டு போயிட்டு இருக்கு. ஸோ அதுல ரொம்ப ஹாப்பியா இருக்கும். ஸோ அதனால அது வேற எதுவும் யோசிக்க முடியல என்னால.
சார்? உங்க ரசிகர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
நன்றி நன்றி நன்றி. எனக்கு தெரியல, நன்றிலாம் ரொம்ப சின்னதா இருக்கு இந்த இதை பார்த்து. ஏன்னா இவ்வளோ ஒரு ஒரு டைம் பீரியடு, ஒரு இதுக்கப்புறம் திடீர்னு ஒரு பிடி சார்ல வந்து எங்களை அப்படி ஒரு ஆரவாரம், ஒரு உற்சாகத்தோட ஒரு தெரியல, எனக்கு வேர்டு ரொம்ப வார்த்தைகள் வரமாட்டேங்குது. பட் நன்றின்னு சுருக்க விரும்பல, பட் அது தவிர வேற வார்த்தைகள். அதனால நன்றி நன்றி நன்றி, ரொம்ப நன்றி.
ஆக்சுவலா ஒண்ணு பத்துக்கே நாங்க வந்துட்டோம், ஃபர்ஸ்ட் எல்லாருமே வந்துட்டோம். ஒண்ணு பத்துல இருந்து உங்களை பாக்குறதுக்குன்னு ஒரு படையே வெளியே நின்னுச்சு. நாங்களும் கேட்டோம், சார் வராங்க சார் வராங்க, மத்தியானம் லஞ்சுக்கே போகாம நீங்க வர வரைக்கும் காத்துன்னு உங்களை பார்த்துருக்காங்க.
உங்களுக்கும் ரொம்ப நன்றி. ஒண்ணு பத்துல இருந்து வெயிட் பண்ற உங்களுக்கும் ரொம்ப நன்றி.
ஆமா ஆமா உங்க ஆமா உங்களுக்கு நன்றி. அந்த பசங்க மட்டும் இல்ல, பிரஸ் நீங்களும் இவ்வளவு நேரம் வெயிட் பண்றீங்க. ஒண்ணும் இல்ல, கோயம்புத்தூர்ல இருந்து வந்துட்டு இருந்தோம். அங்கேயும் இப்ப இங்க பாத்தீங்கல்ல வெளில, இதே மாதிரி அங்கேயும் கொஞ்சம் பாச பாசத்துல லைட்டா நம்ம கார்த்தி எல்லாம் போட்டு கசக்கி கடத்திட்டாங்க. அப்புறம் அவரை கண்டுபிடிச்சி இவரை கண்டுபிடிச்சி அப்புறம் எல்லாம் ஒன்னா சேர்ந்து அது ஒரு பஸ்ல வந்துட்டு இருக்குமா டூரா. அந்த பஸ் கொஞ்சம் பஸ் தான் பேர் பஸ், ஆனா கொஞ்சம் சைக்கிள் மாதிரி தான் வரும். ஸோ அதில் அப்படியே வந்துட்டே இருக்கோம். ஸோ இது முடிச்சுட்டு அப்படியே ஈரோடு போறோம், சேலம் போறோம், அப்படியே ஒரு ரவுண்ட் அடிக்க போறோம். ஸோ உங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி, இவ்வளோ நேரம் நீங்க வெயிட் பண்ணி எங்களுக்காக வெயிட் பண்ணதுக்கு. Thank you thank you thank you, ரொம்ப நன்றிங்க, நன்றி.
Thank you thank you thank you thank you thank you.